أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியாக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. முஸ்லிம்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தல். புனித மக்காவில் முஸ்லிம்களுக்கு எதிரான கொடுமை எல்லை தாண்டியதும் நபி அவர்கள் இரண்டாவது அகபா பையாத்துக்கு பிறகு முஸ்லிம்களை மதீனா செல்ல அனுமதியளித்தார்கள். முஸ்லிம்களில் முதன்மையாக அபுசலமா என்பவர் ஹிஜ்ரத் செல்ல தமது வாகனத்தில் ஜாமான்களை ஏற்றிக்கொண்டு தம் மனைவி உம்மு சலமா, மகன் சல்மா ஆகியோரை அழைத்து கொண்டு புறப்பட்டார். ஆனால் பனி அல் முகைரா என்பவர் உம்மு சலமாவை போகவிடவில்லை. பனு அப்துல் அசத் என்பவன் அவர்களின் மகன் சலமாவை வெடுக்கென பறித்து கொண்டான். இதனால் குழந்தையின் கை பிசகியது. பிறகு அபுசலமா மட்டும் தனியாக ஹிஜ்ரத் சென்றார்கள். உம்மு சலமா தினசரி அப்தக் என்னும் இடத்திற்கு வந்து அழுதுவிட்டு செல்வார்கள். இவ்வாறாக ஓராண்டு காலம் கடந்தது. இவர் மீது பரிதாபப்பட்ட ஒருவர் இவர் கணவரிடம் இவரை அனுப்பி வைக்க மக்கத்து குரேஷியரை சம்மதிக்க வைத்தார். அப்போது இவரின் மகன் சலமாவை பனு அப்துல் அசது திருப்பி கொடுத்தான். குழந்தையை வாங்கி கொண்டு எப்படியோ மதினா சென்றடைந்தார். இவர்களை தவிர மற்ற முஸ்லிம்களும் ஹிஜ்ரத்திற்காக ஏராளமான துன்பங்களை அனுபவித்தனர். இஸ்லாத்திற்காக தங்களின் வீடு, சொத்து, சுகம், உறவினர் யாவையும் துறந்தனர். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஹிஜ்ரத் செல்ல முயன்றபோது முஷ்ரிக்குகள் தடுத்தார்கள். சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது சொத்துக்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கொடுத்து சம்மதிக்க வைத்து ஹிஜ்ரத் மேற்கொண்டார். இந்த தகவல் அன்னலாருக்கு எட்டியதும் சுஹைப் லாபகரமான வியாபாரம் செய்துள்ளார் என்றார்கள். இது பற்றி குர்ஆனிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல். நித்திரை, தூக்கம். பகல் முழுவதும் உழைத்து களைத்த மனிதனின் களைப்பை போக்குவதற்காக அல்லாஹு தாலா அவனை தூக்கத்தில் ஆழ்த்துகிறான். அந்த தூக்கம் அவனை கவலை, சிரமங்களை மறக்கச் செய்து நிம்மதியளிக்கிறது. இந்த தூக்கத்திற்கு ஈடாக உலகில் எந்த பொருளும் ஆக முடியாது. இந்த அரிய பேற்றினை அல்லாஹு தாலா அரசன், ஆண்டி, செல்வந்தன், ஏழை, அறிஞன், மூடன் என எல்லோருக்கும் வழங்கியுள்ளான். இதற்காக இரவு நேரத்தையும் நிர்ணயித்துள்ளான். மனிதனுக்கு தூக்கம் வராமல் இருந்தால் அவனது மூளையின் இயல்பான நிலை கெட்டுவிடும், உணர்வற்றவனாகி விடுவான். ஆகவே மனிதனை தூங்க வைத்து அவனுக்கு ஆரோக்கியத்தை வழங்கியது அல்லாஹ்வின் ஒப்பற்ற ஆற்றலாகும்.
மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி, வாங்கிய பொருளை திருப்பி தருதல். திருப்பி தரும் நிபந்தனையுடன் வாங்கிய பொருளை கட்டாயம் திருப்பி தர வேண்டும் என நபி அவர்கள் கூறினார்கள். நான்கு, ஒரு சுன்னத்தை பற்றி, மூன்று விரல்களால் சாப்பிடுதல். நபி அவர்கள் மூன்று விரல்களால் உணவை எடுத்து சாப்பிடுவார்கள். சாப்பிட்ட பிறகு விரல்களை சூப்புவார்கள் என்பதாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பு: சாப்பிட்ட பின் விரல்களை சூப்புவது சுன்னத்தாகும். ஆனால் அடுத்தவர் அருவருப்படையும் அளவுக்கு சூப்பக்கூடாது. ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நற்செயலுக்கு கூலி. கல்வி கற்பது, அதை பிறருக்கு கற்பிப்பது அல்லது குழந்தைகளுக்கு நல்லொழுக்கத்தை போதிப்பது அல்லது மக்கள் பயன்பெறும் புத்தகத்தை எழுதுவது அல்லது பள்ளிவாசலை நிர்மாணிப்பது அல்லது பயணிகளுக்காக தங்கும் விடுதி அமைப்பது. ஆறு, குளம் வெட்டி வைப்பது, தனது வாழ்வில் ஆரோக்கியமான நாட்களில் தர்மம் செய்வது, இவற்றை செய்த ஒரு முஃமினுக்கு அவர் இறந்த பிறகும் அதற்கான நன்மைகளும் நற்கூலியும் கிடைத்து கொண்டே இருக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, ஊரார் பார்க்க உடை அணிதல். ஊரார் பார்க்க உடை அணிபவருக்கு மறுமை நாளில் அவமானம் என்ற ஆடையை அல்லாஹ் தாலா அணிவிப்பான், பிறகு அதில் நெருப்பு வைப்பான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகம் திறந்துவிடப்படும். வெகு விரைவில் உலகச் செல்வங்கள் உங்கள் மீது திறந்துவிடப்படும். அன்று உங்கள் வீடுகளை புனித காபாவை அலங்கரிப்பது போன்று அலங்கரிப்பீர்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, சுவனத்தாரின் மதுவும் கோப்பையும். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், வெள்ளி பாத்திரங்களையும் பளிங்கு கிண்ணங்களையும் அவர்களை சுற்றி கொண்டு வரப்படும். வெள்ளியிலான பளிங்கு கிண்ணங்கள் அவற்றை தக்க அளவாக அமைந்திருப்பார்கள். மேலும் அதில் ஒரு கிண்ணத்தில் பானம் புகட்டப்படுவார்கள். அதன் கலவை இஞ்சியாக இருக்கும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்து. ஒரு முறை நபி அவர்களிடம் வந்த ஜிப்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்கள், முஹம்மதே, உங்களுக்கு ஏதும் சிரமமா என வினவியதற்கு ஆம் என்றார்கள் அன்னலார். அப்போது ஜிப்ராயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷையின் யூதீக மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸி வ ஐனின் ஹாசிதின் பிஸ்மில்லாஹி அர்கீக வல்லாஹு யஷ்ஃபீக.
பொருள்: தங்களுக்கு சிரமம் ஏற்படுத்துகிற யாவற்றிற்கும் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். எந்த உயிரினத்தின் தீங்காக இருந்தாலும் அல்லது பொறாமைக்காரர்களின் கண் திருஷ்டியாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். அல்லாஹ் தங்களுக்கு சுகம் தருவானாக. ஆமீன். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நிச்சயமாக இதுவே என்னுடைய நேரான வழியாகும். ஆகவே இதனையே பின்பற்றுங்கள். இதர வழிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். அவை உங்களை அவனுடைய வழியிலிருந்து பிரித்துவிடும். நீங்கள் நேர்வழியை பின்பற்றி இறைவனை அஞ்சுவதற்காக இதை அவன் உங்களுக்கு ஏவுகிறான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.